பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் டெல்லியில் நடந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் டெல்லி சென்றிருந்தார். அவர் போக போகிறாரு அப்படின்னு ஒரு பில்டப்பு, அங்கே போயிட்டாரு அப்படின்னு ஒரு பில்டப்பு, அங்கே என்னவெல்லாம் நடந்தது தெரியுமா அப்படின்னு ஒரு பில்டப்பு அப்படின்னு தமிழக மீடியாவுக்கு வந்து வேலை கொடுக்கறது, அதாவது தீனி போடுறதுக்காகவே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போனாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட எனக்கு வருது. திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மடை மாத்திரத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத திட்டம் போட்டு வேலை செய்வாங்க. இப்போ நீங்கள் இந்த அமலாக்கத்துறை தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டாஸ்மாக் ஊழல், ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், விக்ரம் ஜோஜு இவங்களையெல்லாம் பற்றி பேசுகிறது அப்படியே குறைஞ்சி போச்சு. அப்போ அதை முழுமையாக இல்லாமல் ஆக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த சின்ன கோடுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடணும் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க வேறொரு நெரேட்டிவை கொண்டு வரணும். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், திமுக எப்போவெல்லாம் முட்டுச்சந்தில் போய் மாட்டிக்கிறாங்களோ அப்போவெல்லாம் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு பொட்டியை திறந்தாங்க அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. காவிரி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, மொழி பிரச்சனை, வடக்கு தெற்கு, ஹிந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு, இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? அதில் ஒன்று தான் வந்து பாஜக எதிர்ப்பு. பாஜக எதிர்ப்பை அப்படியே கொண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதற்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி நின்று, நான் யார் தெரியுமா, நாங்கள் எதிர்க்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா, பாஜக என்ன பண்ணிட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு வந்து ஒரு போர்க்குரல் மாதிரி ஏதாவது பண்ணாரு அப்படின்னா உடனடியாக அதை வச்சு இங்கே ஒரு விவாதம் கிரியேட் பண்ணி அந்த நெரேட்டிவை அப்படியே பில்டப் பண்ணி கொண்டு போவாங்க. ஸோ திமுக இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த நெரேட்டிவ் பில்டிங், அதுக்கு என்ன பண்ணணும்? பாஜகவை வம்பு கிழக்கணும். பாஜகவை வம்பு கிழக்கணும்னா என்ன பண்ணணும்? நிதி தரல, தமிழகத்தை வஞ்சிக்கிறது, இந்தி பிரச்சனை, கல்வி நிதி, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் வந்து திரும்ப ஒரு தடவை அப்படியே ரீட்ரேட் பண்ணணும். அதாவது மறுபடியும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து பத்தாவது பாயிண்ட் வரைக்கும் அப்படியே வாசிக்கிற மாதிரி மறுபடியும் அதையெல்லாம் வந்து மக்கள் மனசில் புகுத்தணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிளான். ஸோ அந்த பிளான், அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போயிருந்தார். டெல்லி போயிட்டு அங்கே நித்தி ஆயோக் கூட்டத்தில் அவர் பேசினதாகவும் என்னவெல்லாம் கோரிக்கை வைத்ததாக சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து நேற்று மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன, உண்மையிலேயே அந்த கோரிக்கைக்கெல்லாம் வந்து நியாயம் இருக்கா, உண்மையிலேயே வந்து ஸ்டாலின் அவர்கள் தமிழக நலனுக்காகத்தான் கோரிக்கை வைத்தாரா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலி. சுருக்கமாக முடிச்சிடுறேன் நான். இந்த கீ டிமாண்ட்ஸ், அதாவது முக்கிய கோரிக்கைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஆறு பாயிண்ட்டுக்கு முன்னாடி கோவை மற்றும் மதுரை மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறத கேட்டிருந்தாராமா. நான் இதையும் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இப்போ மறுபடியும் பதிவு பண்ணுறேன். இந்த கோவை மெட்ரோ மற்றும் மதுரை மெட்ரோ ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டையே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் தான் இவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை மறைச்சிட்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் பண்ணுற போது பட்ஜெட்டில் வந்து நீங்கள் கோவை மெட்ரோவுக்கும் மதுரை மெட்ரோவுக்கும் நிதி ஒதுக்கலை அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி மக்களை ஏமாத்துற வேலையைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோவை மெட்ரோ ரெண்டாயிரத்தி பதினாலில் அறிவிச்சது. அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு. இப்படி ஒரு கேவலமான நிர்வாகத்தை வச்சுக்கிட்டு மத்திய அரசு மேலே பழி போட்டு இவங்கெல்லாம் தப்பிச்சுக்கிறாங்க. அதற்கு முட்டு கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டில் தான் வந்து சொல்லவே வேண்டாம், மீடியா இருக்குது, அவங்க வந்து மற்ற எல்லாத்தையுமே பார்த்துப்பாங்க. ஸோ இந்த கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான வேலைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க, அடுத்தடுத்த ப்ராசஸ் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த நிதி வந்து அதற்கப்புறம் அந்த துவக்க விழா வரைக்கும் இந்த கோவை மதுரை மெட்ரோவை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். முக்கிய கோரிக்கைகள்னு ஒரு ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஆறு பாயிண்ட்ல முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா hand over of M R T L to Chennai C M R L அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த எம்ஆர்டிஎஸ் அப்படிங்கிற அந்த ரயில் திட்டத்தை வந்து சென்னை மெட்ரோக்கிட்டேயே கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. இது இதை பற்றி மத்திய அரசுக்கிட்ட ஏற்கனவே பேசிக்கிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இது இந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும். இது வந்து முக்கியமான கோரிக்கை அப்படிங்கிற ரேஞ்சில எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் இவங்க இதை சேர்த்துருக்காங்க. இரண்டாவது கோரிக்கையாக செங்கல்பட்டு டு திண்டிவனம் அந்த சாலையை வந்து எட்டு வழிச்சாலையாக மாற்ற வேண்டும். ஏன்னா அங்கே நிறைய வந்து விபத்துகள் நடக்குது, நிறைய உயிரிழப்புகள் நடக்குது அப்படின்னு வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. எட்டு வழியா சாலையை மாத்திரோன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்தாங்களே ஐயா, விட்டிங்களாயா நீங்களாம்? அன்னைக்கு என்னையா சொன்னீங்க? ஏன் எட்டு வழிச்சாலையிலேயே தான் நொட்டணுமா, ஏன் புதிய சாலையிலேயே தான் நொட்டணுமான்னு வந்து கேட்டீங்கல்ல வாய்க்கிடியே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறிவித்த அந்த சாலை திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு வழியே இல்லை. அதற்கு இன்னும் வந்து நிலம் கையகப்படுத்தலை. சென்னை பரந்தூர் விமான நிலைய திட்டத்துக்கு இன்னும் முழுமையாக நிலம் கையகப்படுத்தலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் அறிவித்த கோவை மெட்ரோ திட்டத்துக்கு இன்னும் முழுமையாக வந்து எந்த வேலையும் செஞ்சு முடிக்கல. ஆனால் பழியெல்லாம் யார் மேலே? மத்திய அரசு மேலே. இவ்வளவு கேவலமான கட்சி வந்து இந்தியாவிலேயே எங்கேயுமே இருக்க முடியாது. ஆனால் இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டுருக்கோம் பார்த்தீங்களா? கோவை விமான நிலைய விரிவாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த பயனும் இல்லை. அதனால அதனால கிடப்பில் போடு, அது பாட்டுக்கு நடக்கட்டும். கடைசியாக வந்து இந்த வருஷம்தான், இப்போ இப்போ பிப்ரவரி மார்ச்சில் தான் இந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்கு தேவையான நிலங்களை எடுத்து அதை வந்து அமைச்சகத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்த உடனே இங்கே கேட்க ஆரம்பிச்சாச்சு, எங்கே நாங்கள் தான் நிலம் கொடுத்துட்டோம்ல, எங்கே அந்த ப்ராஜெக்ட், எங்கே நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்க அப்படின்னு. ஏயா இருபத்தஞ்சு வருஷமா நீங்கள் வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க, ஆனால் ரெண்டு மாசத்துல வந்து மத்திய அரசு செய்யணும், செய்யலைன்னா உடனே இங்கே பிரச்சாரம், கோவை விமான நிலைய விரிவாக்கத்துக்கு நிதி ஒதுக்கவில்லை, தமிழகத்தை வஞ்சிக்கிறது, தமிழகம் என்றாலே வேப்பங்காயாக கசக்கிறது, இப்படி ஒரு பிரச்சாரம். அதையும் நம்புறதுக்கு இங்கே முட்டாள்கள் இருக்காங்க. ஏன்டா இருபத்தஞ்சு வருஷமா இதை பண்ணலை அப்படின்னு கேட்கறதுக்கு இங்கே யாருமே இல்லை. அடுத்ததாக நாலாவது பாயிண்ட் வந்து கோயம்புத்தூர்ல எய்ம்ஸ் வேணும் அப்படின்னு புதுசாக ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க.
முதல்ல வந்த எய்ம்ஸே வந்து கோவை மாநகரம் பக்கத்தில் தான் வர்றதா இருந்தது. இங்கே ஆல்ரெடி வந்து பெருந்துறையில் இஎஸ்ஐ மருத்துவமனை இருக்குது, அங்கே தான் வந்து முதல்ல இடம் பார்த்தாங்க. ஏன்னா தமிழகம் முழுவதும் இந்த ரயில் கனெக்டிவிட்டி இருக்குது, பேருந்து வசதிகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால பெருந்துறை தான் முதல்ல இங்கே இந்த மதுரை எய்ம்ஸ் இன்னைக்கு இருக்கு இல்லையா, அந்த எய்ம்ஸுக்கே செலக்ட் பண்ணாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனை லாபி அதை வந்து விடாமல் தடுத்தது. இங்கே வந்து எய்ம்ஸ் வந்தது அப்படின்னா இவங்களுடைய வியாபாரம் படுத்துகிறோம். கோவையை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் ஹப் மட்டும் கிடையாது, இங்கே மெடிக்கல் ஹப்பும் கோயம்புத்தூர் தான். இங்கே ஏகப்பட்ட பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அத்தனையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல கோடி ரூபாய் வர்த்தகம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல எய்ம்ஸ் மருத்துவமனை வர விடவே மாட்டாங்க அப்படிங்கிறது அரசியல்வாதிகளுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் இவங்க கோரிக்கை வைக்கிறாங்கன்னா என்ன காரணம்? இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்ததாக ஐந்தாவது கோரிக்கை மிக முக்கியமானது. இந்த எஸ்சி எஸ்டி இவர்களுடைய அந்த சாதி பெயர் இருக்கு இல்லையா, அந்த சாதி பெயரில் இருக்கக்கூடிய என் அப்படின்னு முடிய முடியக்கூடிய பெயர்களை எல்லாம் ஆர் அப்படின்னு முடியக்கூடியதாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இருக்கு இல்லையா, தலித் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அவங்களுடைய சாதிகளுடைய பெயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன் அப்படின்னு முடியும். அதை வந்து இருன்னு மாற்றணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பறையன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக பறையர் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறது தான் திரு ஸ்டாலின் அவர்களுடைய கோரிக்கை. இது எதற்கு வந்து அவங்க மத்திய அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம காலனி அப்படிங்கிற சொல்லியே நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு தமிழக சட்டப்பேரவையிலேயே சொன்னார். அதே மாதிரி இதையும் தமிழக சட்டப்பேரவையிலேயே பண்ணிட்டு போக வேண்டியதானே. இவங்களால செய்ய முடிந்த ஒரு விஷயத்தை வேண்டுமென்றே மத்திய அரசு கிட்ட அனுப்பிச்சு மத்திய அரசு அதை செய்யலை அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்றதுக்காகவே சில விஷயங்களை இவங்க வச்சிருக்காங்க. அதுல இதுவும் ஒன்று. இதெல்லாம் வந்து எப்பவோ செஞ்சிருக்க முடியும். இவங்க நினைச்சிருந்தா இப்ப கூட வந்து நாளைக்கே வந்து செய்ய முடியும். இவங்க தானே வந்து மாநில சுயாட்சின்னு பேசுறாங்க, எங்களுடைய உரிமைன்னு பேசுறாங்க. உரிமை இல்லைனாலும் வந்து எங்களுடைய உரிமை அப்படின்னு கேட்குறாங்க இல்ல, அப்ப இதை செஞ்சுட்டு போக வேண்டியதானே. யார் தடுக்க போறாங்க? யாராவது வந்து மத்திய அரசு வந்து இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல போறாங்களா? கிடையாது. ஆனா இவங்க வேண்டுமென்றே இதை வந்து ஒரு பிரச்சனையை ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த விஷயம் எதற்காக சேர்க்கப்பட்டது அப்படின்னா, முதல்வருடைய டெல்லி பயணம் மாநில உரிமை மற்றும் சமூக நீதியை முன்னிறுத்தியது அப்படிங்கிற ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மாநில உரிமைக்குத்தான் நம்மளுடைய அந்த நித்தி ஆயோக்கில் வந்து பேசியிருக்காரு. மாநில நிதி பகிர்வை ஐம்பது சதவீதமாக மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்காரு. ப்ளஸ் கோவை மெட்ரோவுக்கு, மதுரை மெட்ரோவுக்கு அதெல்லாம் பணம்லாம் கேட்டிருக்காரு. அது வந்து மாநில உரிமைக்காக. சமூக நீதி அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அதுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும் இல்லை, அதுக்கு தான் இது.
புரியுதா உங்களுக்கு? இப்போ உதாரணத்துக்கு கவுண்டர், தேவர், ஐயர் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து இந்த மேல் சாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களெல்லாம் இர்ருன்னு முடியுது. ஆனால் பட்டியலின சாதிகள் மட்டும் இன் அப்படின்னு முடியுது. அதை வந்து இர்ருன்னு மாற்றணும் அப்படிங்கிறது தான் இவருடைய கோரிக்கை. அது நல்ல கோரிக்கை தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை மாநில அரசே செய்யலாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு உரிமையே இல்லைனாலும் நீங்கள் செய்யுங்க, செஞ்சு அதை வச்சு அரசியல் பண்ணுங்க. ஆனால் அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் வந்து மத்திய அரசுக்கிட்ட கொண்டு போயிருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரியுது. ஆறாவது கோரிக்கையாக இந்த பட்டியலினத்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டில் தலித் கிறிஸ்தவர்களையும் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை. இது வந்து முற்றிலும் அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது. ஏற்கனவே இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்திலேருந்து அத்தனை பேரும் வந்து நிறைய தீர்ப்புகள் கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் கூட ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, மதம் மாறிய பிறகு அந்த இடஒதுக்கீடு உங்களுக்கு வராது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, கிறிஸ்துவர்களில் தலித்துன்னு கொண்டு வராங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தில் தானே வந்து சாதி பிரிவுகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கிறிஸ்துவர்களை பொறுத்த வரைக்கும் சாதிகளற்ற சமூகம் அப்படின்னு இவங்கெல்லாம் ஒரு பில்டப் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. அப்புறம் எதுக்கு வந்து ஒருத்தர் கிறிஸ்துவர் ஆனதுக்கு அப்புறமா அவரை வந்து தலித் அப்படின்னு அடையாளப்படுத்தணும்? ஒருத்தர் மதம் மாறினதுக்கு அப்புறமா எதற்காக அவர் வந்து இடஒதுக்கீடு கேட்கணும்? இதுலேயே வந்து நிறைய முரண் இருக்கு. இது வெறும் வாக்கரசியலுக்காக இவங்க செய்யக்கூடியது. கூடவே வந்து மதமாற்றத்தை ஊக்குவிப்பதற்காகவும் இவங்க செய்கிறாங்க. ஏன்னா இப்போ இதை வந்து அனுமதிச்சா மதமாற்றம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து மதமாற்றத்துக்கு ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருப்பது எது அப்படின்னா இந்த இடஒதுக்கீடு விவகாரம். இப்போ இந்து மதத்தில் தலித்தாக இருந்தால் உனக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். அதுவே வந்து நீ மதம் மாறி கிறிஸ்துவராகவோ இல்லை முஸ்லீமாகவோ போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்காது. நீ வந்து எஸ்சிலேருந்து பிசியாக மாறிடுவாங்க. அப்போ அதனுடைய இடஒதுக்கீடு வேறு அப்படிங்கிறது தான் இங்கே மேட்டர். ஸோ இவங்களுடைய நோக்கம் என்ன, அந்த மதமாற்றத்தை வந்து தடையில்லாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு தலித் வந்து கிறிஸ்துவராக மதம் மாறினாலும் அவருக்கு தலித் என்ற அடிப்படையிலேயே இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கை அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஸோ அதனால் இதுவும் வந்து வேஸ்ட். ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போன விஷயத்தில் வந்து உருப்படியாக தமிழ்நாட்டுக்கு எதுவும் நடக்க போகிறதில்லை. ஏன்னா இவங்க திமுகவை முன்னிறுத்துவதற்காகவும் திமுகவுடைய கொள்கைகளை முன்னிறுத்துவதற்காகவும் ஸ்டாலின் தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்காகவும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ஏதாச்சும் விவாதம் பண்ணி இந்த நாட்களை ஓட்டணும்பா அப்படிங்கிறதுக்காகவும் தான் ஸ்டாலின் டெல்லி போயிட்டு வந்திருக்காரே தவிர, இது இவர் போயிட்டு வந்ததுனால தமிழ்நாட்டுக்கு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா உருப்படியாக இவங்கெல்லாம் எதுவுமே பேசலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.